Periyor Vazhvile சுவையான நிகழ்ச்சிகள். அழ வள்ளியப்பாவின் சிறுவர் இலக்கிய முதல் பாகத்தின் 4வது பதிவு. பெயர் தெரியாத கவிஞர். அது ஒரு ஆங்கில பள்ளிக்கூடம். அங்கே படித்துக் கொண்டிருந்தான் ஒரு மாணவன். அவனுக்கு தமிழிலே ஆர்வம் அதிகம். அவனுக்கு பாட்டு இயற்றவும் நன்றாக தெரியும். ஆனாலும் தனக்கு பாட்டு எழுத தெரியும் என்பதை அவன் வெளியில் காட்டிக் கொள்வதில்லை. ஒரு நாள் அந்த மாணவன் மனதிலே ஒரு பாட்டு தோன்றியது. அதை ஒரு காகிதத்தில் எழுதினான். படித்து பார்த்தான். படிக்க படிக்க அது மிகவும் நயமாக அமைந்திருப்பது போல அவனுக்கு தோன்றியது. இந்த பாட்டை நாம் யாரிடமாவது காட்ட வேண்டும், அவர்களுடைய கருத்தை அறிய வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் பிறரிடத்தில் காட்டுவதற்கு அவனுக்கு கூச்சம். காட்டாமல் இருக்கவும் மனமில்லை. சிறிது நேரம் சிந்தித்தான். இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தான். அதன்படி மறுநாள் மிகவும் சீக்கிரமாக, அதாவது எல்லாருக்கும் முன்பாக பள்ளிக்கு சென்றான். தான் இயற்றிய பாட்டை ஒரு தாளில் எழுதினான். ஆசிரியர் உட்காரும் இடத்திற்கு அருகில் வைத்துவிட்டு தன் இடத்தில் உட்கார்ந்து கொண்டான். சிறிது நேரம் சென்று மற்றொரு மாணவன் அங்கே வந்தான். அவன் தரையில் காகிதத்தில் ஏதோ எழுதி கிடப்பதை கண்டான். உடனே அதை எடுத்தான், படித்தான். பிறகு தமிழாசிரியரிடம் அதை கொண்டு போய் கொடுத்தான். தமிழாசிரியர் பாட்டை படித்து பார்த்தார். அடடா, இந்த பாடல் எவ்வளவு அழகாய் இருக்கிறது! இதை இயற்றிய கவிஞர் யார்? பெயர் போடவில்லையே என்று சொல்லிவிட்டு திரும்ப திரும்ப அதை பாடி மகிழ்ந்தார். மாணவர்களுக்கும் அதை பாடி காட்டினார். பாட்டில் உள்ள சொல் அழகையும் பொருள் அழகையும் எடுத்து கூறினார். மாணவர்கள் யாவரும் அந்த பாடலின் பெருமையை உணர்ந்தனர். இதை இயற்றிய கவிஞர் யாராயிருக்கும் என்று அவர்களும் சிந்தித்தனர். ஆனால் அதை இயற்றிய கவிஞர் அதே வகுப்பில் அவர்களுக்கு மத்தியிலேயே உட்கார்ந்திருக்கிறார் என்பதை அவர்கள் அப்போது அறியவில்லை. இப்படி ஒரு காலத்தில் பெயர் தெரியாத கவிஞனாயிருந்தான் அந்த மாணவன். இப்போது தமிழ் தெரிந்த ஒவ்வொருவருக்கும் தெரிந்த பெரிய கவிஞராக விளங்குகின்றான். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை என்றால் இப்போது யாருக்குத்தான் தெரியாது? கவிமணி சிறு பிள்ளையாய் இருக்கும்போது ஒரு மடத்தில் உள்ள தம்பிரானிடம் தமிழ் கற்று வந்தார். அவருடன் அவர் வயது சிறுவர்கள் சிலரும் படித்து வந்தார்கள். அன்று வழக்கம்போல் கவிமணியும் அவர் நண்பர்களும் மடத்துக்கு வந்தனர். அப்போது அங்கே அப்பமும் வடையும் ஏராளமாக குவித்து வைக்கப்பட்டிருந்தன. முதல் நாள் சிவராத்திரியாதலால் கோவிலில் இருந்து மடத்திற்கு அவை வந்திருந்தன. கவிமணியையும் மற்றவர்களையும் தம்பிரான் அருகிலே அழைத்தார். இப்போது நான் இந்த அப்பம் வடை முதலியவற்றை உங்களுக்கு தரப்போகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. இதோ என் கையில் தேவார திரட்டு இருக்கிறது. இதிலிருந்து முதலில் நான் ஒரு பாடலை பாடுவேன். பிறகு உங்களிடம் புத்தகத்தை தருவேன். நீங்கள் புத்தகத்தை பார்த்து அதே பாடலை ஒரு முறை படியுங்கள். பிறகு நான் புத்தகத்தை திரும்ப வாங்கி மற்றொரு முறை அதே பாட்டை பாடுவேன். அப்புறம் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அந்த பாடலை தவறில்லாமல் மனப்பாடமாக ஒப்புவிக்க வேண்டும். சரியாக சொல்லுகிறவர்களுக்கு பாட்டுக்கு ஒன்று வீதம் ஒரு அப்பம் அல்லது ஒரு வடை தருவேன். எங்கே பார்க்கலாம் என்று சொன்னார்.
எல்லாரும் சரி என்று கூறி தலையை ஆட்டினர். போட்டி ஆரம்பமாயிற்று. அப்பமும் வடையும் ஒவ்வொன்றாக கவிமணி அவர்களிடம் சரணடைந்தன. கொஞ்ச நேரத்தில் மொத்தம் இருந்த அப்பம் வடைகளில் முக்கால் பங்குக்கு மேல் கவிமணியிடம் வந்து சேர்ந்து விட்டன. ஆனால் கவிமணி போட்டியில் பரிசாக கிடைத்த அந்த வடைகளையும் அப்பங்களையும் தாமாக தின்றுவிடவில்லை. எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்து தாமும் அவர்களுடன் சேர்ந்து உண்டு மகிழ்ந்தார். கவிமணி வீட்டுக்கு அடுத்த வீட்டில் ஒரு நண்பர் இருந்தார். அவருடைய குடும்பத்தில் ஒரு விழா நடைபெற வேண்டியிருந்தது. விழாவிற்கு உறவினர்களும் நண்பர்களும் ஏராளமாக வருவார்கள். அவ்வளவு பேரும் தங்குவதற்கு அவருடைய வீடு போதாது. ஆகையால் விழாவை நடத்துவதற்கு தங்கள் வீட்டை தந்து உதவ வேண்டும் என கவிமணியை இவர் கேட்டார். கவிமணியும் அதற்கு இசைந்தார். அன்று கவிமணி வீட்டில் ஏராள கூட்டம். விருந்து நடப்பதற்கின்னும் சிறிது மணி நேரமே இருந்தது. அப்போது வெளியிலிருந்து ஒரு ஆள் வீட்டுக்குள் ஓடி வந்தான். கவிமணியை நெருங்கி அவர் காதுக்குள், உங்கள் பெயருக்கு ஒரு தந்தி வந்திருக்கின்றது என்று மெதுவாக சொன்னான். உடனே கவிமணி எதுவும் கூறாமல் மெதுவாக எழுந்து வந்தார். வாசலில் நின்ற தந்தி சேவகனை அழைத்து கொண்டு வெளியில் சென்றார். அவனிடமிருந்த தந்தியை கையிலே வாங்கினார். ஆனால் உடனே அதை அவர் பிரித்து பார்க்கவில்லை. பேசாமல் தம்முடைய சட்டை பைக்குள் வைத்துக் கொண்டு உள்ளே போய்விட்டார். இந்த காலத்தில் நாம் எடுத்ததற்கெல்லாம் தந்தி கொடுக்கிறோம். பிறந்த நாள் வாழ்த்து, திருமண வாழ்த்து, பரீட்சையில் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து, இப்படி எத்தனையோ விதமான தந்திகளை அனுப்புகிறோம். ஆனால் அந்த காலத்தில் ஏதேனும் துன்பமான செய்தி இருந்தால் மட்டுமே தந்தி வருவது வழக்கம். ஆகையால் தந்தி என்றாலே எல்லாருக்கும் பயம்தான். அப்படி இருக்கும்போது தந்தியை வாங்கியதும் உடனே பரபரப்புடன் பிரித்து பார்த்திருக்க வேண்டாமா? பார்க்கவில்லை நமது கவிமணி. ஏன்? இதில் ஏதேனும் துன்பச் செய்தி இருக்கலாம். அது எப்படிப்பட்டதாக இருக்குமோ? அதை படித்ததும் நிச்சயம் நமக்கு கலக்கம் ஏற்படும். மற்றவர்களும் செய்தியை அறிந்து கொண்டு விடுவார்கள். மகிழ்ச்சியோடு எல்லாரும் சாப்பிடப் போகிறார்கள். இப்போது இந்த தந்தியை வெளியிட்டால் எல்லாரும் வருந்துவார்கள். விழாவும் அமங்கலமாக முடியும் என்று எண்ணியே தந்தியை பிரித்து பார்க்காமல் வைத்திருந்தார். தந்தியில் என்ன இருக்குமோ ஏது இருக்குமோ என்று உள்ளூர அவர் கவலைப்பட்டு கொண்டுதான் இருந்தார். ஆனாலும் வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. மாலை நேரம் விழா முடிந்து எல்லோரும் அவரவர் வீட்டுக்கு சென்றனர். எல்லோரும் சென்ற பிறகு கவிமணி அந்த தந்தியை எடுத்து பிரித்து பார்த்தார். திடுக்கிட்டார், கண் கலங்கினார். தங்கள் மருமகள் இறந்து விட்டாள், உடனே புறப்பட்டு வரவும் என்று அந்த தந்தியில் இருந்தது. உடனே அங்கிருந்து புறப்பட்டு விட்டார் கவிமணி. அந்த அவசரத்தில் மனைவியிடம் கூட அவர் செய்தியை சொல்லவில்லை. கிளிக்கு ஒரு காலில் எத்தனை விரல்கள் என்று கேட்டால் பலர் 5 என்று தயங்காமல் கூறுவார்கள். ஆனால் நம்மை போல அதற்கு 5 விரல்கள் இருப்பதில்லை. நான்கே நான்கு விரல்கள் தான் உண்டு. இந்த 4 விரல்களில் முன்னால் இருக்கும் விரல்கள் எத்தனை, பின்னால் இருக்கும் விரல்கள் எத்தனை என்று ஒரு கேள்வியை ஒரு சமயம் கவிமணி சில இளைஞர்களை பார்த்து கேட்டார். அப்போது அவர் ஒரு ஆரம்ப பள்ளியில் ஆசிரியராக இருந்தார். பாட புத்தகத்தில் கிளியை பற்றி ஒரு பாடம் இருந்தது. அதில் கிளியின் படமும் வரையப்பட்டிருந்தது. அந்த கிளியின் படத்தை பார்த்த பிறகுதான் கவிமணி இந்த கேள்வியை கேட்டார். இளைஞர்கள் புத்தகத்தை பார்த்து கூற முயன்றனர். ஆனால் கவிமணி புத்தகத்தை எல்லோரும் மூடி வைத்து விட வேண்டும் என்று முன்பே அறிவித்து விட்டார்.
எல்லாரும் அவ்வாறே புத்தகத்தை மூடி வைத்து விட்டனர். சிலர் கிளிக்கு முன்னால் மூன்றும் பின்னால் ஒரு விரலும் இருக்கின்றன என்றார்கள். மற்றவர்களும் அதை ஆமோதித்தனர். உடனே கவிமணி புத்தகத்தை திறந்து கிளியின் படத்தை பார்க்கச் சொன்னார். பார்த்ததும், நாங்கள் கூறியதுதான் சரி, படத்திலும் அப்படித்தான் இருக்கின்றது, முன்னால் மூன்று பின்னால் ஒன்று என்று கூச்சலிட்டனர் ஆனந்தத்தில் இளைஞர்கள். ஆனால் கவிமணி, நீங்கள் சொன்னதும் தவறு, இந்த படத்தில் இருப்பதும் தவறு, கிளிக்கு முன்னால் இரண்டு விரல்களும் பின்னால் இரண்டு விரல்களுமே உண்டு என்றார். அப்போது அதை சிலர் நம்பவில்லை. ஆனால் கிளியை நேரில் பார்த்த பிறகுதான், ஆமாம், கவிமணி கூறியது சரிதான் என்று அவர்கள் ஒப்புக்கொண்டனர்.